உறவுகளுக்கு வணக்கம். நான் ராஜு. சாதாரண ஒரு விடுதலை புலி போராளி இல்லை இந்த வெடிவாலா. வெடிவாலாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், 2009க்கு பிறகு கிட்டத்தட்ட வைப்பகத்தில் ஒரு பணியாளர், சரிதானே? அதாவது சம்பளத்துக்கு வேலை செய்த ஊழியர், விடுதலை புலி போராளி இல்லை வெடிவாலா. வைப்பகத்தில் இருந்த கடைசி யுத்தத்தில் இருந்த நிறைய நகையை, பெருந்தொகையான நகைகளை கொண்டு வந்தது இந்த வெடிபாலா. வெடிபாலா தெரியும், ஆமக்கறி பாலான்றது உங்களுக்கு தெரியும். ஆமக்கறி பாலா இவர் தான், வேறு யாரும் இல்லை. ஆனால் இந்த வீடியோவை வடிவாக பாருங்க, அவர் விடுற கதையில பாருங்க. முல்லத்தீவில் மக்கள் சந்திப்பு செய்தார். முல்லத்தீவில் எங்கே எத்தனையாம் ஆண்டு சந்திச்சேன்னு இருக்கா வா திட்டம் போட்டு சொல்லு. நான் முல்லத்தீவில் நின்றேன், கரையோரத்தின் பாதுகாப்பு பொறுப்பாக தான் நான் இருந்தேன். ஒருக்கா வா, எந்த இடத்துல நீ முல்லத்தீவில் செய்த நீ என்று ஒருக்கா வந்து சொல்லு. ரெண்டாவது, சரி நீ இரவிரவா யூனிஃபார்ம் தச்சையோ கொடுத்தியோ என்ன செய்தியோ அது பிரச்சனை இல்லை. அது கோல்சர் வாவிட்ட சொல்லி வாவோன்னிட்ட சொல்லி சந்த தச்சு கொடுத்தியோ அது என்ன செய்தியோ அது எங்களுக்கு தெரியல. ஆனால் இதில் ஒரு பொய் ஒன்று சொல்கிற காண இல்லையே. தமிழீழ தேசிய தலைவர் தான் ட்ரைனிங் கொடுத்தேன்னு சொல்றா இல்லை. வேசமோனே உன்னையே லண்டன்ல வச்சு கொண்டா இருக்கிறாங்க. என்ற கண்ணில் நீ எங்கேயாவது மாட்டுனியண்டா செருப்பால பீதோச்சு அடிப்பேன் பாலா. உனக்கு நான் சொல்றேன், உனக்கு பொய் சொன்னாலும் ஓரளவுல சொல்லு. நீ விடுதலை புலி இல்லை பரதேசி, நீ விடுதலை புலி இல்லை. சீமான் வந்தார், படப்பிடிப்பு நடந்தது, படப்பிடிப்பு எடுத்தாங்க. வச்சாப்புல பாலத்தடியிலேயும் 100க்கு மேற்பட்ட மாடு அடித்து, வெட்டாப்புல போக்கடியில் மாடுகள் எல்லாம் அடித்து போட்டிருந்தது எல்லாம் அது எங்களுக்கு தெரியும், சரிதானே? ஆனால் இல்லை விட்றாய் கலர் கலராக ரீல் விட்றாய் இல்லோ. எந்த ஆமக்கறி சமைச்சு கொடுத்த நீ என்று இருக்கா வா சொல்லு இருக்கா. பாலாமையா, கட்டுப்பொட்டியாமையா, சருகாமையா, பீயாமையா, எந்த ஆமையன்று இருக்கா வா பாலா இருக்கா வா, நீ இருக்கா வா இருக்கா கதைப்பம் வா இருக்கா. உன்னோட எனக்கு கதை கோணம் ஆசையா இருக்கு, இல்லாட்டி ஊடகத்தில் நீ இருக்கா வேணுமென்றாலும் வா. குஞ்ச புள்ளையே நீ வடிவா நீ படிப்பிச்சு நல்ல இதாக வச்சு கொண்டு இருக்கிறாய். இலங்கையில இருக்கிறார்கள் இடம்பெறக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாய். உனக்கு நான் அடிக்க வெளிக்கிட்டேன் என்றால் நின்ற இடம் தெரியாம ஓடுவாய். உனக்கு ஏற்கனவே முந்தநாத்த அடிக்க நான் உனக்கு தெரியும், சரிதானே? பொய் சொல்றது ஓரளவுல சொல்லணும். விடுதலை போராட்டத்தில் கிட்டத்தட்ட 60,000 மாவீரர்களும் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன் கொல்லப்பட்டார்கள்? ஏன் உங்க குடும்பத்தில் யாரும் செத்ததோடா? சம்பளத்துக்கு பணியாளராக வேலை செய்த, சம்பளத்துக்கு வாங்கின, சம்பளத்துக்கு தூங்கின நாய் நீ எல்லாம் விடுதலை போராட்டத்தை பற்றி தலைவரை வந்து கொச்சப்படுத்துற. ஏன்டா தலைவராடா பயிற்சி கொடுத்தார் ஒருக்கி. உனக்கு ஓரளவு உனக்கு மரியாதை தந்தால் படிச்ச நீ எங்கடா படிச்ச நீ? என் கையில மாட்டேனோ பீதோச்சு அடிப்பேன் உனக்கு. பரதேசி பொய் பொய்யா சொல்றேன் உனக்கு. படப்பிடிப்புன்னு சொன்னா மாறன் சொன்ன போல படப்பிடிப்புன்னு சொன்னால் அங்கே எல்லா இதுகளும் இருக்கு. தமிழீழத்தில் நடிக்கப்பட்ட திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆயுதங்களையும் வச்சு தான், எல்லா இதுகளையும் வச்சு தான் நாங்கள் படங்கள் எடுக்கிறது. அதில் மாற்றம் இல்லை, அதில் நாங்கள் சொல்ல வரையில்லை. நீ சொன்ன பேர் தமிழீழ தேசியத்தில் அவர் தான் நின்று ட்ரைனிங் கொடுத்தேன்னு இதில் சொல்கிறா இல்லோ. உனக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதில் நான் எங்களோட முகங்கள் வேற. ஏற்கனவே கதறி அடித்து திரிஞ்ச நீங்கள் திருப்பியும் கதறி அடைக்க வைக்காது. ஏற்கனவே நீ ஒரு தகவல் ஒன்று விட்ட, நீ போராளிகள் விமர்சனம் பண்றாளான் சங்கீதன், அதாவது தயாபரண்ட மனுஷி மண்டையில மூளை இது வெடிச்சு நரம்பு வெடிச்சு செத்தேன்னு சொல்லி லங்காசிரிக்கு ஐபிசி கொடுத்து போட்டு பக்கண்ட ஆக்கள் உனக்கு போன் எடுத்து பேசணுன்னே நீ அதை அழிக்க சொல்லி எடுக்க சொல்லி சொன்ன. நீ தான் அந்த மெசேஜை போட்ட. நாங்கள் நேரடியாக அடித்து நாங்கள் கேட்ட இடத்துல உனக்கு சொல்லியிருக்கு. பல்லு பறக்கும் பரதேசி, வாயை பொத்தி கொண்டு இந்த பாட்டில் இருந்துரு. சங்கீதன் மனுஷி என்னத்துக்கு செத்தேன்னு சொல்லி சங்கீதன்ட்ட தான் கேட்கணும். சங்கீதன் என்ன ஓட்டு மாட்டுக்கு போனான்னு சொல்லி தயாபரன்ட்ட தான் கேட்கணும். சரியா? நாங்கள் எல்லாம் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்குது. எல்லை தாண்டி என்றால் சுவிஸ்லேருந்து டிக்கெட் போட்டு வந்து லண்டன்ல வெளுப்பணும் உனக்கு. நினைக்கா வரமாட்டேன்னு சொல்லி கவனமாக நீ விடுற இதுகளை இதாக விட்டுக்கொள். சம்பளத்துக்கு வேலை செய்த நாய், வேலை இல்லாமல் சம்பளத்துக்கு வேலை செய்த நீ எல்லாம் கதைக்க வந்துட்டாய். உனக்கு இதுதான் கடைசி உனக்கு எச்சரிக்கை.